பாருங்களேன், யாரோ ஒரு பெரியவர் சாப்பிடறாரு, அந்த வீடியோ போய் பாருங்க பாருங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கான்.
யாருன்னே புரியலையே, யார் அது?
கடையில எல்லாரும் சாப்பிடுறாங்க, இதுல என்ன இருக்கு? எதுக்கு இந்த வீடியோவை நமக்கு அனுப்பியிருக்கான்?
அம்மாதான். அம்மா பாத்தீங்களா?
டே சூர்யா, என்னடா இது? யாரோ ஒரு பெரியவர் சாப்பிடறாரு, அந்த வீடியோவை எடுத்து அனுப்பியிருக்க.
அம்மா, உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச பெரியவர் தாம்மா அவரு. நல்லா பொறுமையா பார்த்து சொல்லுங்களேன்.
டேய் தெரியலடா, யாருன்னு நிஜமா தெரியல, யாருன்னு சொல்லு.
மா, பொறுமையா பாருங்கம்மா.
டேய் சூர்யா, யாருன்னு தெரியலன்னு சொல்றல்ல, யாருடா?
மா, நல்லா பாருங்க, அது அப்பாமா.
அப்படியா? டேய் இருடா, அப்படியே லைன்ல இரு. அவரா?
ராஜாராம.
ஐயோ, அடையாளமே தெரியல.
ஆமா பொன்னி.
அடப்பாவி மனுஷா.
ம்.
அடையாளமே தெரியல அண்ணி.
ஆமா, யாராலையும் இதுதான் ராஜாராம்னு கண்டுபிடிக்க முடியாதே.
டேய் சூர்யா, உன் கடைக்கு அப்பா வந்திருந்தாராடா?
ஆ ஆ ஆ
இது தெரியாம நான் போய் அவரை திட்டிட்டேன்டா.
மா, எங்க கடையை பத்தி யாரோ சொல்லியிருக்காங்கம்மா. அவரே மார்வேஷத்துல வந்து ஆட்டோல இறங்கி இங்க வந்து சாப்பிட்டு போனாருமா. அம்மா, அவருக்கு புதுசா லான்ச் பண்ண ராஜா தோசை கொடுத்தோம். சந்தோஷமா திருப்தியா சாப்பிட்டாருமா. நாங்களும் அவர் தான் அப்பான்னு காமிச்சிக்கல. எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கய்யான்னு சொல்லி காலில் விழுந்தோமா. அப்பா எங்களை ஆசீர்வாதமும் பண்ணாருமா. நல்லா வருவீங்கன்னு சொன்னாருமா.
நான் உன்கிட்ட சொன்னேனா இல்லையா, அப்பாவே உன் கடையை தேடி வருவாருன்னு? அது இன்னைக்கு நடந்துருச்சுல்ல?
ம்,
ஆமா, பவி எங்க?
ஆ அத்தை, பக்கத்துல தான் இருக்கேன் அத்தை.
ஏ பவி, நீ ஆசைப்பட்ட மாதிரி உன் குழந்தைய சூர்யா அப்பா தான் தான் கையில வாங்குவாரு. அதனால குழந்தை நம்ம வீட்டுல தான் வளரும், நீ தைரியமா இரு.
Thank you அத்தை.
சரிடா, நான் அப்புறமா பேசுறேன்.
சரிம்மா, சரி, பாய்.